அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷனாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க. நான் வீடியோ போட வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கிறதுனாலையும் திரும்ப இது போன்ற ஒரு அமைப்பு நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுனாலையும் ஒரு 10 நிமிஷம் நம்ம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா நம்முடைய சகோதரிகள் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா தீராத கடன் பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்காக இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது திரும்ப இது மாதிரி வாய்ப்பு அமையிறது கஷ்டம் அப்படின்ட்டு தான் போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக பேச முயற்சி பண்ணுறேன். அதையும் தாண்டி உங்களுக்கு என்னுடைய வார்த்தைகள் புரியல அப்படிங்கும்போது இந்த பரிகாரம் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுப்பேன். ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால தான் இன்று சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம், அதாவது 11 முறை மட்டுமே சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம் குறித்து நேற்று இரவு வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் 100 ராஜசூரிய யாகம் செய்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட போட்டிருப்பேன். மேலும் அதில் ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இது முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரத்துக்கு அதிக பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரம் வந்து நான் சொல்லுவேன். இன்றைக்கி அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி 2 விசேஷங்கள் சேர்ந்துருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நமக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதி இருக்குது. கரெக்டாக தேய்பிறை ஏகாதசி நாள் அப்படின்னாவே நம்முடைய கஷ்டங்கள் கடன்கள் இதெல்லாம் நீங்கணும்னு பெருமாளிடம் வேண்ட வேண்டிய ஒரு நாள். இன்றைக்கி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த தேய்பிறை ஏகாதசி திதி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள்னு வந்து சொல்லலாம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 11 11 11 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது.
லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு நம்பரானது 2 முறையோ அல்லது 3 முறையோ திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த நாளானது சக்தி வாய்ந்த நாள், ஏஞ்சல் டே, மேஜிக் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கார்த்திகை மாதத்தின் 11ஆம் தேதி. அடுத்து நவம்பர் மாதம் அப்படிங்கிறது 11வது மாதம். இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி. கரெக்டாக பெருமாளுக்குரிய இந்த 11வது திதியான ஏகாதசி திதி 11 11 அப்படிங்கிற சேர்க்கையிலேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். திரும்ப வந்து நமக்கு இது மாதிரி ஏகாதசி திதி வரும், 11ஆம் தேதி வரும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்காக தான் இப்போ இந்த பதிவே வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான். கடனை வாங்கிட்டு வட்டி கூட கட்ட முடியாமல் நிறைய பேர்த்துக்கிட்ட அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு தப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலெல்லாம் வந்து தள்ளப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இப்போ நான் சொல்கிற முறையில் இந்த சின்ன பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கடன் வந்து முழுமையுமே அடையும், கை நிறைய பணமும் சேரும். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால யாரும் இந்த நாளை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பூஜை இல்லாத வழிபாடுகள் இல்லாத முறை குறித்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. இதுக்கு நமக்கு துளசி இலை வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கங்கும்போது நீங்கள் துளசி இலை பறிக்க முடியாது. வீட்டில் இருக்கிற வேறு யார்ட்டையாவது சொல்லி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெளியில் விற்றுட்ருக்காங்கன்னா அங்கே கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது ஒரு சின்ன விஷயந்தான். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இது செய்வதற்கு பெஸ்ட்டான டைமிங்குன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை நாள் செவ்வாய் ஹோரையான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இப்போ ஒரு நேரம் நமக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஒருவேளை அந்த மாதிரி நேரம் பார்க்க முடியல அப்படிங்கும்போது இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சிங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த ஏகாதசி திதியானது இன்று அதிகாலை 3 மணிக்கு தான் தொடங்குச்சு. நாளை காலை 5 மணி வரைக்கும் இருக்குது. அதனால் இரவு 12 மணிக்குள்ளே செய்யும்போது இந்த 11 11 11ங்கிற சேர்க்கையும் இருக்கும், செவ்வாய்க்கிழமையும் இருக்கும், ஏகாதசி திதியும் இருக்கும். அதனால் நீங்கள் அப்போ கூட வந்து செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 11 எண்ணிக்கையில் துளசி இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த துளசி இலைங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால நம்ம துளசி இலையை பயன்படுத்தினோம்னாவே நமக்கு வந்து பண கஷ்டம் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். அப்போது இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு நமக்கு பணமும் சேரும்னு அர்த்தம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது 1 ரூபாய் நாணயம். இந்த 1 ரூபாய் நாணயம்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. இந்த 1 ரூபாய் வந்து பல மடங்கு பெருகி நம்மளுடைய பண கஷ்டத்தை நீக்க போகுது. அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது.
அதில் எழுதுறதுக்கு சிவப்பு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. சிவப்பு நிறம்ங்கிறது இன்றைய நாளுக்குரிய தெய்வமான செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நிறம், கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த பேப்பர் இருக்குதுல்லையே, இந்த பேப்பரில் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய சிம்பல். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பலை பற்றி தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த சிம்பலை பயன்படுத்துறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா இந்த சிம்பலினுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலின் அமைப்பு போலவே இருக்கும். இதை வந்து நீங்கள் பார்த்து பொறுமையாக வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு, அதாவது ஒரு வட்டம் போட்டுட்டு அதன் பிறகு அதுக்குள்ளே நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது அந்த 11 துளசி இலைகள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அது வந்து நீங்கள் கழுவெல்லாம் வேண்டாம். மேலே டஸ்ட் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை மட்டும் ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கோங்க, ஈரம் பண்ண வேண்டாம். இந்த துளசி இலைகளை உங்களுடைய கையில் வச்சுட்டு எங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட பேசுங்க. பேசுகிறது எல்லாமே அது வந்து கிரகிச்சு வச்சுக்கும். அதுக்கிட்ட இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் சொல்லிவிட்டு அதன் பிறகு அந்த பேப்பரில் வந்து வச்சுருங்க. கூடவே இந்த 1 ரூபாய் காசையும் வந்து நீங்கள் வச்சுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். எத்தனை லட்சம் கடன் வாங்கிட்டாலும் சரி, அந்த பணமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிட்ட மாதிரியும் அந்த பணத்தை வச்சு கடனையெல்லாம் அடைச்சிட்ட மாதிரியும் நிம்மதியாக சந்தோஷமாக கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். கற்பனை பண்ணின கையோட இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த துளசி இலைகள், காசு இதெல்லாம் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு இதை நீங்கள் உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளே வந்துட்டு கொஞ்சம் அந்த அடி வரைக்கும் தோண்டி அதுக்குள்ளே வந்து இதை வச்சு மறைச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி பரிகாரம் செய்கிறத நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு தெரியலாம், ஆனால் வெளி உலகத்தில் வேறு யாருக்கிட்டையும் வந்து சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி பரிகாரம் இருக்குதுன்னு சொல்லலாம், ஆனால் வந்து இதை செஞ்சு தான் என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடாது. அவ்வளோவே தான். இப்போ வந்துட்டு நீங்கள் அதைய மறைச்சி வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு 2 வாரம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கட்டும். துளசி இலைகள் வந்து காஞ்சாலும் அதனுடைய நேர்மறை சக்திங்கிறது துளி அளவும் குறையாது. அதனால் அது அப்படியே இருக்கட்டும். மேலும் துவரம்பருப்பில் இப்படி காசு இருக்கிறதே நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து ஏற்படுத்தி தரும். ஒரு 2 வாரம் வரைக்கும் வச்சுருந்துட்டு செவ்வாய், சனி, வெள்ளி இந்த 3 கிழமை தவிர மற்ற நாளில் எப்போ உங்களுக்கு சூழ்நிலை தோதுப்படுதோ அந்த சமயத்தில் இந்த துளசி இலையை நீர்நிலைகளில் விடுறதோ, கால்படாத இடத்துல போடுறதோ, மரம் செடி கொடிகளுக்கு அடியில் போடுறதோ பண்ணிக்கோங்க. இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மெழுகுவர்த்திலேயோ விளக்குலேயோ காட்டி எரித்து சாம்பலை வந்து வெளியில் ஊதி விட்டுருங்க.
மேக்ஸிமம் 2 வாரம் வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா போதும், அதுக்கு மேலே வச்சுருக்க வேண்டாம். இப்போ இந்த 1 ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் பெருமாள் கோவில் உண்டியல்லையோ இல்லை முருகப்பெருமான் உண்டியல்லையோ வந்து காணிக்கையாக செலுத்திடுங்க. நான் உங்களுக்காக 1 ரூபாயை வந்து காணிக்கையாக செலுத்துகிறேன், நீங்கள் என்னுடைய இவ்வளவு கடன் தொகை இருக்குது, இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் நீக்கி தரணும்னு வேண்டிக்கோங்க. நீங்கள் முன்னாடியே இப்படி காணிக்கை செலுத்துறதே வந்து கூடுதல் சிறப்பு. அதுக்கான பலன்கள் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. ரொம்பவும் சிம்பிளான பரிகாரம். ஆனால் செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இன்னும் இந்த நாளில் இன்னொரு சிறப்பு இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு மதியம் வீடியோவில் இதே மாதிரியே எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுறேன், மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.